உடனே தந்தையே, அந்த பாவச் செயலை செய்தது நான் தான் அப்படின்னு கண் கலங்கி தலையை குனிஞ்சு நின்றுட்டு இருந்தான் வீதி விடங்கன். ஒரு நிமிஷம் நில குலைஞ்சு போன மனுநீதி, தவமா தவமிருந்து பெற்ற மகன் இல்லையா, வருத்தம் இருந்தாலும் போன கன்றை உயிர்ப்பிக்க இயலாது, உயிருக்கு உயிரை தரலாம். அத்துடன் அந்த தாய் பசு படும் வேதனையை இந்த குற்றம் செய்தவன் தாயும் அனுபவிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். தேரை பூட்டுங்கள், அந்த கன்று நின்ற இடத்தில் வீதி விடங்கனை நிறுத்துங்கள், அவன் மீது தேரை ஏற்றுங்கள் அப்படின்னு கட்டளையிடுறாரு. ஆனா அந்த கட்டளையை கேட்க யாருமே முன் வரல. நீதி தவறாத மனுநீதி தானே தேரில் அமர்ந்து வீதி விடங்கனை தேர்காலில் இட்டு தேரை செலுத்த ஆரம்பிச்சாரு. என்ன அதிசயம், தேர் வீதி விடங்கனின் கிட்ட வந்ததும் நின்னுட்டு நீர்மல்க நின்றிருந்த பசுவும் இறந்து கிடந்த கன்றும் மாயமாக மறைந்தது. எல்லோரும் திகைத்து போனார்கள். வானத்தில் இருந்து ஒரு அசிரீரி ஒலித்தது. சோழ மன்னா, தேவேந்திர லோகத்தில் உனது நீதி பற்றிய சர்ச்சை எழுந்தது. உன் சிறப்பை அறியவே இந்த நாடகம். உன் நேர்மையும் நீதி வழுவாத தன்மையும் கண்டு மகிழ்ந்தோம். பல்லாண்டு புகழோடு வாழ்வாயாக என்று வாழ்த்தி மறைந்தது. நம்ம எந்த சூழ்நிலையிலையும் நேர்மையாக இருந்தா இக்கட்டான நிலையில கூட கண்டிப்பா கடவுள் நம்மளை காப்பாத்துவாரு.